நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மீது நடிகை விஜயலட்சுமி அவர்கள் போட்ட வழக்கானது பேசும் பொருளாக இருந்துட்டு வந்த சூழல்ல தற்போது அந்த வழக்குக்கான தீர்ப்பானது வெளிவந்திருக்கு. அவர் மன்னிப்பு கேட்டுட்டாரு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களானது வெளிவந்த நிலையில அவர் மன்னிப்பு கேட்டதுக்கான பின்னணி அப்படின்றத சரியாக சொல்லப்படல. இந்த வழக்குல அவர் மன்னிப்பு கேட்டதுனாலதான் இந்த வழக்கானது ரத்து செய்யப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அது முற்றிலும் பொய்யான தகவல் அப்படின்ற மாதிரி சீமான் அவர்களினுடைய ஆதரவாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் நடந்தது என்ன? நீதிபதி அவர்கள் சீமான் அவர்களை மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன? நீதிமன்றத்துல சீமான் அவர்கள் மன்னிப்பு எதற்காக கேட்டாரு அப்படின்றத பத்தி தான் விரிவா இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடிகை விஜயலட்சுமி அவர்கள் சீமான் அவர்கள் மீது போடப்பட்டுள்ள வழக்கை உச்சநீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்கிறாங்க. சீமான் அவர்கள் மீது விஜயலட்சுமி அவர்கள் எதற்காக வழக்கு போட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். எதற்காக வழக்கு போட்டாங்க அப்படின்னா அவங்க சொன்ன காரணம், அதாவது தன்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படின்றதான் வந்து அவங்க போட்ட ஒரு வழக்கு. பாலியல் ரீதியாக தன்னை துன்புறுத்தினதாகவும் விஜயலட்சுமி அவர்கள் தன்னுடைய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாங்க. தற்போது அந்த வழக்கானது ரத்து செய்யப்பட்டிருக்கு உச்சநீதிமன்றத்தினால. தற்போது இந்த நிலையில சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டதுனாலதான் இந்த வழக்கானது ரத்து செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. இது முற்றிலும் அபத்தமானது, பொய்யான தகவல்களை ஊடகங்கள் ஒருதலை பட்சமாக செய்திகளை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் எதற்காக ரத்து செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, IPC 376 அடிப்படையில மெரிட் ஆஃப் the case, முகாந்திரம் இல்லை அப்படின்ற அடிப்படையிலே தான் இந்த வழக்கானது ரத்து செய்யப்பட்டிருக்கு. சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டதுனால ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது முற்றிலும் பொய்யான தகவல் அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனா சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டாரா இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அதற்கான காரணம் வேற. இந்த வழக்கை தாண்டி இந்த வழக்கினுடைய விசாரணை போயிட்டு இருக்கும் பொழுதே சீமான் அவர்கள் வெளியில வந்து பேசின விஷயங்களா இருக்கட்டும், விஜயலட்சுமி அவர்கள் வெளியில வீடியோ காணொலிகள் மூலமாக சொன்ன கருத்துக்களாக இருக்கட்டும், அந்த கருத்துக்கள்ல அரசியல்வாதியாக நடந்து கொள்ளுங்க, நீங்க பெரிய குழந்தைகள் கிடையாது, நீங்க பெரிய ஆட்கள், கொஞ்சம் அரசியல் பக்குவத்தோட இதை வந்து நடந்துக்கோங்க, உங்களுடைய வழக்கு மட்டுமே இல்லை, எங்களுக்கு இதை தாண்டி பல வழக்குகள் இருக்கு அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் போன விசாரணையிலேயே வந்து கடிந்திருந்தாங்க. அந்த வகையில சீமான் அவர்கள் வெளியில வந்து இவர் ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னதுக்கு விஜயலட்சுமி அவர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இரண்டு பேருமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற வகையில ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டு இதை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. மன்னிப்பு கேட்கல அப்படின்னா இந்த வழக்கை வந்து நாங்க ரத்து செஞ்சிருவோம், சீமான் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய மனுவை நாங்க தள்ளுபடி செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து போன விசாரணையில வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. சோ ஆனா இந்த வழக்கு தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கு. விஜயலட்சுமி அவர்கள் போட்ட வழக்கே வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் மெரிட் ஆஃப் the case 376 IPC அப்படின்ற அடிப்படையில முகாந்திரம் இல்லை அப்படின்றதுனாலதான் ரத்து செய்யப்பட்டிருக்கே தவிர மன்னிப்பு கேட்டதுனால ரத்து செய்யப்படல அப்படின்றதுதான் வெளிப்படையாக இருக்கு. ஆனா இவர் எதற்காக மன்னிப்பு கேட்டாரு அப்படின்றத நான் தெளிவா சொல்லியிருந்தேன். இவங்க இரண்டு பேரும் வழக்கு விசாரணையின் போது வெளியில வந்து பொது வெளியில பேசின கருத்துக்களுக்காக மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. அதாவது tender apologies against each other அப்படின்றத உச்சநீதிமன்றத்தினுடைய ஜட்மெண்ட்லயே தெளிவாக இருக்குது அப்படின்றதுதான் இப்போ நாம் தமிழர் கட்சியினர் முன்வைக்கக்கூடிய சில கருத்துக்களாக இருக்கு.
அதன் அடிப்படையில இந்த வழக்கானது ரத்து செய்யப்படல, வழக்குல முகாந்திரம் இல்லை அப்படின்ற அடிப்படையில தான் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதை ஊடகங்கள் தெளிவாக சொல்லாம ஒரு தலைபட்சமாக இந்த வழக்கை வந்து வழக்கினுடைய தீர்ப்பை வந்து ஒருதலை பட்சமாக மீடியாக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சியினர் முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி ஒருதலை பட்சமாக உச்சநீதிமன்றத்தினுடைய ஜட்மெண்ட்டை தவறாக நியூஸ்ல போடுறது அப்படின்றது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கீழே வரும் அப்படின்றதா நாம் தமிழர் கட்சியினர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. எது எப்படியோ இருந்தாலும் சரி, இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் விஜயலட்சுமி அவர்கள் போட்ட வழக்கானது ரத்து செய்யப்பட்டுருச்சு. சோ அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து இதை வைத்துதான் வந்து சீமான் அவர்களை வந்து ஒடுக்குவதற்கு ஒரு ஆயுதமாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டுருச்சு, அது வகையில சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் தங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்கப்பட்டது உண்மையா பொய்யான்னு கேட்டா மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. அது வெளியில நடந்த விஷயங்களுக்காக தவிர வழக்கினுடைய சாராம்சமாக அது அமையல அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். வழக்கு ரத்து செய்யப்பட்டதுக்கு அதுல முகாந்திரம் இல்லை அப்படின்றதுதான் இப்போ வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்பது உண்மைதான்.